Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வித்தியாசமான முறையில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு சத்தான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி ஈஸியான செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நம்ம வீட்டில் என்ன உபயோகப்படுத்துகிறோமோ அந்த ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நான் பல்லாரி வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவு நறுக்கி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்குவோம். நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க, அது சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். கால் கிலோ அளவு பல்லாரி நம்ம வந்து நல்லா வதக்கிக்குவோம். அடுத்தது நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப பச்சை ம சாரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கோங்க. நான் அஞ்சாறு மிளகாய் போட்டுக்கிட்டேன். தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் வெந்து வந்துடும். அதனால் கல் உப்போ சால்ட்டோ ஏதோ ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இது வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும் நமக்கு. அடுத்தது வந்து இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோடனே நம்ம அடுத்தது வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். ஒரு நாலு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகட்டும். இது நல்லா வேகணும். நம்ம வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே இந்த பச்சை இது போகிற அளவுக்கு நம்ம நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு நமக்கு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. இந்த பூண்டு நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும் இந்த சட்னிக்கு. இப்போ வந்து நல்லா ஒரு பவுல் அளவு நல்லா ஒரு ஐம்பது ஐம்பது கிராம்லேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும் அந்த பவுலால். ஒரு பவுல் வந்து நிலக்கடலை எடுத்துக்கிட்டேன். இந்த சட்னிக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு கடலை. கடலை வந்து நல்ல ஒரு சத்தானதும் கூட. இந்த ச இந்த தக்காளி சட்னியோடு நம்ம வச்சு நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது இன்னும் நம்மளுக்கு வந்து கூடுதலாக சுவையான சட்னி கிடைக்கும். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம காம்பினேஷனாக தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களாம் அரைச்சி பாருங்கள். மறக்காமல் எஸ்டிஎம் வ்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நல்லா நம்ம வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த பத இந்த பதத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாமே அந்த மல்லி, கொத்தமல்லி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடணும். அது மாதிரி பூண்டும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம்.
இந்த சட்னி வந்து நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு தான் இந்த சட்னி அரைக்கணும். நான் ஏற்கனவே வச்சு ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பச்சை கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. அது ஒரு ரெண்டு ரெண்டு இனுக்கு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ நம்ம த சட்னி அதில் சேர்த்துற வேண்டியது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இப்போ அந்த சட்னி வந்து நம்மளுக்கு வந்து அந்த தக்காளி இதெல்லாம் வந்து வச்சனால நம்மளுக்கு ரொம்ப வந்து ரெட் கலரில் வராது, ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் அந்த அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. மணமும் சரி, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பசங்களும் வித்தியாசமான முறையில் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான சட்னியும் கூட இது. இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு மறக்காமல் எஸ்டிஎம் விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friend.